ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வந்து என் அயலான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டியை தத்தெடுத்திருக்கிறோம். அவங்களுக்கு மாசம் மாசம் நம்ம சேனல் மூலமா சின்ன ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். இது சேனல் ஹெல்ப், அதனாலதான் வந்து நான் வந்து இதை வந்து போடுறேன். ஏன்னா வந்து இது மூலமா இன்னொரு பாட்டி தாத்தாவுக்கு நம்மளால உதவி செய்ய முடியும், அதனாலதான் போடுறேன், வேற ஒண்ணும் இல்லை. அவங்களுக்கான திங்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு.
நான் அங்கே போனதுமே வந்து அவங்கக்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு தேவையான திங்ஸ் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அவ்வளோதான் வந்து நம்ம ஒருத்தருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறோம். ஒருத்தருக்கு மட்டும்தான் ஹெல்ப் பண்ணுறோம். ஒருவேளை வந்து என் சேனலில் அதிகமான வருமானம் வந்ததுன்னா நான் அதிகமான வேறு தத்தெடுத்துப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்களும் உதவி செய்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து என்னுடைய மெயில் ஐடி காண்டாக்ட் பண்ணலாம்.
அவங்க வீட்டுக்கு வந்துட்டேன், லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. இதை எடுத்துட்டு மேல அவங்கள போய் பார்க்கலாம். ஆல்ரெடி நான் பார்த்துட்டு வந்துட்டேன். ஆம், இனிமே சரி திரும்ப போய் நான் அவங்கள காமிக்கிறேன், உங்களுக்கு காமிக்கிறேன். பரவாயில்ல. அவ என் ஃப்ரெண்டு என்ன சொன்னா அப்படின்னா, டெய்லி காலையில இப்ப சோறு வச்சுறாங்க, டெய்லி அவங்க வீட்டுல சமைச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா. நம்ம கொண்டு கொடுத்த பிறகு அவங்க வீட்டுல தினம் வந்து ஒலை வைக்கிறாங்க, அதுவே இவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்றது வந்து அவங்களுக்கும் புரியும், கொடுக்குற நமக்கும் புரியும். ஹாய், ம் போமா.
நம்ம ஜனவரி மாதம் வீடியோ போட்டோம். அப்புறம் வந்து இது வந்து மார்ச் மாதம் எடுத்த வீடியோ நினைக்கிறேன். ஏன்னா பிப்ரவரி மாதம் வீடியோ எடுக்கலை, மார்ச் மாதம் போன வீடியோ தான் இது. அதுக்கப்புறம் வந்து ஏப்ரல் மாதம் இந்த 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 மாதமும் நான் போயிட்டு வந்தேன். அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு உடனே கொடுத்துட்றேன். இது சேனல் மூலமாக, நான் சொன்ன மாதிரி சேனல் மூலமாக எனக்கு வர்ற வருமானத்துலேருந்து நம்ம செய்கிற உதவி. அது கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த சேனல் வளரும். அந்த சேனல் வளரும் போது நம்ம இந்த உதவி செய்கிறோம். அதனால தான் நான் உங்களுக்கு நான் அதை காமிக்கிறேன். இது என்னுடைய பர்சனல் ஹெல்ப்பு கிடையாது. என்னுடைய பர்சனல் ஹெல்ப்பை நான் ஷோ பண்ண மாட்டேன். இங்கே பாருங்கள், இவங்களுடைய கால் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அப்படியே தண்ணியாக ஊற்றிட்டு இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் இவங்களை மீட் பண்ண போகும்போது. இப்போ நல்லாவே க்யூர் ஆகிட்டு இருக்குது. ஜிஹெச்சில் தான் காமிச்சிட்ருக்காங்க. நல்லாவே இம்ப்ரூவ் ஆகிருக்கு. அவள் சொன்ன மாதிரி வந்து இப்போ அவங்க நல்லா சாப்பிட்றாங்க. முந்தி சாப்பாட்டுக்கே அவங்களுக்கு வழி இல்லாமல் தான் இருந்தது. ஏன்னா க கணவர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, முழு குடிகாரர். அப்போ அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து அவர் என்றைக்கோ ஒரு நாள் சம்பாத்தியம் பண்ணி கொடுத்தா தான் உண்டு. ஒரு வேளை சாப்பிடுவாங்க, நாலு வேளை பட்டினி கிடப்பாங்க. நான் மொதல் தடவை போகும்போது அழுதாங்க, நான் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு, அவ்வளோ பசிக்குது அப்படின்னு சொல்லி அழுதாங்க. அப்போ நான் பக்கத்து கடையில் போய் தான் டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்துட்டு ஈவினிங் டைமில் போயிருந்தேன் அவங்கள மீட் பண்ண போகும்போது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டுட்டு நான் வந்து திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போனேன். ஒவ்வொரு மாதமும் அதான் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு நம்ம வந்து ஜாமான் வாங்கி இந்த மாதிரி இது இருக்கிற பாட்டிக்கு இப்போ ஆல்ரெடி இன்னும் ரெண்டு பாட்டி க்யூவில் வந்திருக்காங்க. அதாவது ஒரு தாத்தாவும் ஒரு பாட்டியும் அப்படி க்யூவில் இருக்காங்க, என்கிட்ட சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ கழித்து கண்டிப்பாக வந்து இதை அதிகமான பேருக்கு நம்ம செய்ய முடியுன்ற எண்ணம் எனக்கு இருக்குது. கண்டிப்பாக வந்து தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், அது போதும். சப்போர்ட் பண்ணிங்கனாலே நம்ம வந்து நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து அந்த உதவிகளை செஞ்சிட்ருக்கலாம்.
இது ரொம்ப என்ன சொல்கிறது, ஷோ பண்ணுறதுக்காக கிடையாது. இருந்தாலும் சரி ஓகே, நான் உங்களுக்கு காமிக்கிறேன் சேனல். இந்த உதவியை நம்ம காமிக்கும்போது இன்னொருத்தரும் இதே மாதிரி ஒரு உதவிகளை செய்வாங்க. எனக்கு தோணுச்சு இந்த மாதிரி ஆதரவு இல்லாத தாத்தா பாட்டி வீட்டில் இருக்கவங்களுக்கு நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரி உதவிகளை செய்ய ஆரம்பிக்கலாம்னு சொல்லி தான் ஜனவரிலேருந்து இது ரொம்ப நாள் என்னுடைய ஆதங்கம், அதை செய்யணும்னு சொல்லி தான் நான் இவங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது வந்து உங்கள் எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு. நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய மெயில் ஐடிக்கு Ramya Veetu Samayal at Gmail dot காம்னே இருக்குது. அதில் நீங்கள் வாங்க, வந்து நீங்கள் சொல்லுங்கள், உங்க உங்களுடைய விருப்பத்தை தெரிவிங்க. நான் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். நீங்கள் ஹெல்ப் பண்ணுறதா இருந்தால் அது எந்த பாட்டி தாத்தாவுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்றத நான் காமிப்பேன். இந்த பாட்டி தாத்தாவுக்கு தான் உங்களுடைய காசில் இந்த பொருட்கள் வாங்கப்பட்டு கொண்டு கொடுக்குது. அதாவது ச சில பேருக்கு க்ரோசரி கொடுக்க வேண்டியது இருக்கும், சில பேருக்கு மெடிசன்ஸ் கொடுக்க வேண்டியது இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அது என்ன விதமாக நம்ம உதவி செய்கிறோமோ. ஆனால் வீட்டில் இருக்க தாத்தா பாட்டி தான் ஆதரவு இல்லாமல் பிள்ளைங்களால் கவனிக்கப்படாமல், ஆனால் வீட்டிலேயே இருக்கிறாங்க, ஆனால் அது இல்லத்தில் முதியோர் இல்லத்தில் போய் சேரலை, வீட்டிலே இருக்கிறாங்க, அல்லது கஷ்டப்பட்ட ஒரு நிலமையில அம்மா அப்பாவை வச்சு கவனிக்கிறாங்க. அந்த மாதிரி ஆளுங்களை நம்ம வந்து தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி உதவிகளை செய்யலாம். கண்டிப்பாக வந்து இது வந்து பல பேருக்கு ஒரு உந்துதலாக இருக்கும்னு சொல்லி தான் இந்த வீடியோ போடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.